எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். அந்தியூர் சந்தை நேற்று வியாழக்கிழமை, அதனுடைய வீடியோ இதை. உள்ளே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே வாகனங்கள் நிப்பாட்டிட்டாங்க. ரொம்ப சிரமப்பட்டு நடந்து தான் வந்தோம். அதுபோல் என்ட்ரி ஆகும்போது, அதாவது சந்தைக்கு முன்னால் கயிறு கடைங்க, ராட்டினம் அந்த மாதிரி எல்லாமே இருந்து அந்த இடத்துல கொஞ்சம் சேறு சகதியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பரவாயில்ல. ஜனங்க நடந்து போகிறது வரதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதியாக இருந்தது. என்ட்ரி ஆகும்போது சந்தோஷமாக தான் உள்ளே நுழைஞ்சோம். ஆ பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் என்ட்ரி ஆனோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஏகப்பட்ட சேறு, பயங்கரமான மழை. எப்போ சந்தை ஆரம்பித்ததோ அப்புறந்தே மழை மழை மழைன்னு மழை கொட்டி பாருங்க. சேறு சகதி, அதாவது கால் வச்சா முழங்கால் வரைக்கும் தண்ணி, சேறு, வத வதன்னு எந்த பக்கமும் நடக்க முடியல. வீடியோக்கள் தொடரும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.